ஈ-பில்லிங் முறையை ரத்து செய்ய கோரி கரூர் நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கரூர் தாந்தோன்றிமலை ஒருங்கிணைந்த மாவட்ட நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர் சங்கம் சார்பில் ஈ-பில்லிங் முறையை ரத்து செய்ய வலியுறுத்தி நீதிமன்றத்தில் பணிபுரியும் வழக்கறிஞர்கள் எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை பணியை புறக்கணிப்பு செய்து வழக்கறிஞர் சங்க செயலாளர் நகுல்சாமி தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் அனுபவமில்லா ஊழியர்களால் பல்வேறு குளறுபடிகளை ஏற்படுத்தியுள்ள இ-பில்லிங் முறையை ரத்து செய்ய வலியுறுத்தி நீதிமன்ற வளாகம் முன்பு ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கண்டன கோஷம் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
நீதித்துறையை நீதித்துறை வீணடிக்காதே வீணடிக்காதே வழ- வழக்கறிஞரின் கால வீணடிக்காதே வீணடிக்காதே நீதித்துறையை நீதித்துறை இ பைலிங் நடைமுறையில் நிர்வாக சீர்காட்டை மேம்படுத்த அவகாசம் கொடு, அவகாசம் கொடு. இ பைலிங் நடைமுறையை அமல்படுத்த அவகாசம் கொடு. நீதித்துறை நீதித்துறையே நீதித்துறையே நடவடிக்கை மேம்படுத்த நடவடிக்கை. நீதித்துறை நீதித்துறை அவகாசம் கொடு, அவகாசம் கொடு. வழக்கறிஞர்களுக்கு கால அவகாசம் கொடு. இ பைலிங் நடைமுறையை அமல்படுத்த கால அவகாசம் கொடு, கால அவகாசம் கொடு. நீதித்துறை நீதித்துறையை சரி செய்துவிட்டு அமல்படுத்து அமல்படுத்து. இ பைலிங்.